உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் அலகலா விளையாட்டோடு அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்கள் என்று சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியை சென்னை கம்பன் கழகம் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து மிக தமிழகத்திலே இருக்கிற எல்லா கம்பன் கழகங்களுக்கும் ஒரு தலை சிறந்த கம்பன் கழகமாக திகழ்கிற நம்முடைய சென்னை கம்பன் கழகத்துக்கு வயது ஐம்பது. அடலேறு மொழி தமிழாய் இன்ப கடலேறு தனித்தமிழாய் சோலை மடலேறு சுவைத்தமிழாய் உடலேறி உயிரேறி வைந்திருக்கிற பெருமக்களே, மங்கள நிலவாய் மாந்தளிர் கனவாய் மடை தேடி வந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, சந்தனக்காடுகளில் சறுக்கி விழுகிற சாரல் மடை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே, வானம் வானவில்லுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் சென்னை கம்பன் கழகத்துக்கு ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா கொண்டு கொடுக்கிறது. சந்தனக்காடுகளில் சறுக்கி விடுகிற சாரல் முடையை போல் இங்கே திரண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். செந்தமிழ் செம்மாப்புடைய மாலை நேரம், அரங்கம் நிரம்பி இருக்கிறது. அத்தனை பேர் நெஞ்சங்களிலேயும் கம்பன் நிரம்பி இருக்கிறார்கள். கம்பன் என்கிற சூரிய பிரதேசத்தை மின்மினி வார்த்தைகளால் பேச இங்கே பெருமக்கள் எல்லாம் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாய் மணக்கின்ற அருந்தமிழால் இங்கே பெருமக்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள். சென்னை கம்பன் கழகத்திற்கு ஐம்பது நினைத்து பார்க்கிற பொழுது நெஞ்சு உருகி போகிறது. கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த கம்பன் கழகத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தொடங்கிய போது இந்த கம்பன் கழகத்திலே ஒரு மூலையில் சின்னஞ்சிறுவனாக இருந்து நிகழ்ச்சியை பார்த்து பூரித்தவன். கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த கம்பனோடு கம்பன் கழகத்தோடு இணைந்து இணைந்து பணியாற்றி அதுக்கு ஐம்பது வயது என்று நினைக்கிற பொழுது நமக்கெல்லாம் நெஞ்சு உருகி போகிறது. அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்த இடுதிரியாய் நண்புருகி ஞானச் சுழறு வெற்றிய பெருமக்கள் எல்லாம் இந்த கம்பன் கழகத்துக்காக உழைத்திருக்கிறார்கள். நினைத்து பார்க்கிறேன். நீதியரசர் ஐயா மு மு இஸ்மாயில் அவர்கள், என்னுடைய அருமை அண்ணன் ஆரம்பி அவர்கள், நம்முடைய அமரர் ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் அவர்கள், இந்த மூன்று பேரும் மூன்று தூண்களாக இருந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த கம்பன் கழகத்தை காத்து வந்திருக்கிறார்கள். நந்தா விளக்கணைய நாயகனே நானிலத்து தந்தாய் தனியரத்தின் தாயே தயாநிதியே எந்தாய் இகழ்வரேரே இறந்தனையோ அந்தோ இனி வாய்மைக்கு யார் உளரே என்று சொல்லி இந்த மூன்று மூன்று பெருமக்கள் இந்த க கம்பன் கழகத்தை கட்டி வாழ்ந்தார்களே, அவர்களை அவர்கள் விட்ட பணிகளை எப்படி நாங்கள் செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. தங்கத்தை காலாலே தட்டிவிட்டு தவிட்டை மட்டும் உதட்டிலே வைத்துக் கொள்கிற மாடப்புறாவை போல் இந்த கம்பன் கழகத்தை காத்த பெருமக்கள். சந்தை முடிந்த பின் சந்தை முடிந்தவன் சரக்கு விற்க வந்தவனைப் போல, பந்தி முடிந்தவன் பசிக்க வந்த பசி பசிக்க பசித்தவனை போல, தேரோட்டம் நின்ற பிறகு திருவிழா காண வந்தவனைப் போல நான் தலைவனாக பொறுப்பேற்றிருக்கிறேன். எதை தொடுப்பது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை. பெருமக்களிலே நீதியர் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நீதியரசர் அவர்கள் எங்கள் வீட்டு புள்ள.
இந்த குழந்தையிலிருந்து நான் பார்த்து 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 வளர்ந்த துளசி செடி, அது குழந்தையாக இருக்கிற பொழுது எனக்கு தெரியும். அவர் பள்ளியிலே படிக்கிற பொழுது எனக்கு தெரியும், கல்லூரியிலே படிக்கிற பொழுது எனக்கு தெரியும். அவருடைய தந்தையார் அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள், அந்த ஊருக்கு அவர் இருக்கிறவர்கள் அவர் தான் தலைவர், யார் யாரும் வர முடியாது ஊர். நேர்மையும் வாய்மையும் தூய்மையும் நிறைந்த அற்புதமான தந்தைக்கு பிள்ளையாக பெற்றிருக்கிற நம்முடைய நீதி அரசர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றும் மலையினும் மானப்பிரிது என்று சொல்வதைப் போல தன்னடக்கம், தனியடக்கம், பொன்னடக்கம், பொருளடக்கம் கொண்ட பெருந்தகை நம்முடைய நீதி அரசர் அவர்கள். சென்னை கம்பன் கழகத்துக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு, வேற யாரும் கிடையாது அவருக்கு. எண்ணறிவில், எழுத்தறிவில், நுண்ணறிவில், நூலறிவில் விண்ணை தொட்ட பெருந்தகை. அதை ஒவ்வொரு பேச்சும் ஒரு ஆராய்ச்சி ஆராய்ச்சி கட்டுரை, ஒரு ஆராய்ச்சி மாணவன் எப்படி கட்டுரை எழுதுவானோ அப்படி ஒவ்வொரு ஆராய்ச்சி கட்டுரையாக ஒவ்வொரு கம்பன் கழகத்தில் பேசுகிற பொழுதும் ஒவ்வொரு புது புது செய்திகளை தருகிறார்கள். எனக்கே வியப்பாக இருக்கிறது, நம்ம வீட்டு பிள்ளை இவ்வளோ அற்புதமாக பேசுது என்று நினைக்கிற பொழுது எனக்கெல்லாம் உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் எல்லா அவர் இல்லா அவர் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய பேராசிரியர் ஞானசம்பந்தம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை பற்றி நான் ஒன்றும் பெரிய சொ புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. டிவியை திறந்தால் அவர் தான் வர்றாரு. அவரை பற்றி புதுசாக ஒன்று தெரியல. பொற்சபையில் ஆடாமல் புகழுடைய நகைச்சுவையிலே சொற்சபையில் ஆடுகிற பெருந்தகை நம்முடைய பேராசிரியர் ஞானசுந்தரம். புதிய சிந்தனை பூக்கிற தேரோட்டம், கங்கை போல் பெருகி வருகிற கருத்து குவியல், வில்லெடுத்த பரம்பரையில் வந்த சொல்லெடுத்து பேசுகிற பெருந்தகை, பொன்மாறி பொழியாமல் பூமாரி பொழியாமல் சொல் மாறி பொழிகின்ற சொக்க தங்கம் கற்கண்டு தமிழால் சொற்கொண்டு இங்கே பேச வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கடுத்து இங்கே மாண்புமிகு அமைச்சர் வந்திருக்கிறார்கள். எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் நிலவை காட்டி தான் சோறு ஊட்டுவார்கள். ஆனால் காங்குப்பத்தில் இளைத்த தெரு ஒன்றில் இந்த பிஞ்சு குழந்தைக்கு சூரியனை காட்டு சோறு ஊட்டினார்கள். அதனால்தான் சூரியனையும் அந்த சூரியனுக்கு சொந்தக்காரன கலைஞரையும் தன்னிகத்தில் பெருந்தகை நம்முடைய அண்ணன் அவர்களது கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று சொல்லி, கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று சொல்லி கடந்த அறுபது ஆண்டு காலமாக மாற்றுக் கட்சி நிழல் கூட தன் மீது படாமல் ஒரு இயக்கத்தை கட்டி காத்து வருகிற பெருந்தகை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்களுடைய வந்திருக்கிறார்கள். யாப்பிலா பாடலேனும் யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலம்பலாம் வீட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞருடைய இதயத்தில் தங்க சிம்மாசனம் போட்டு அமைந்திருக்கிற நம்முடைய அமைச்சர்கள். பொன்னடக்கம், பொருளடக்கம், தன்னடக்கம், தரையடக்கம் கொண்ட பெருந்தகை. மந்திர சொல்லுக்கும் மகுடி வார்த்தைக்கும் சுந்தர தமிழுக்கும் சொந்தக்காரர். இவர் பேசுறதெல்லாம் சாதாரணமாக நினைக்காது. நான்லாம் சின்ன பையனை கல்லூரியில் படிக்கிற பொழுது இவர் பேச்சை கேட்டு மயங்கி போனோம் நாங்கள் எல்லாம். வில்லுக்கும் அம்புக்கும் விவகாரம் என்றால் பொல்லாத பகையை புறங்காண்பது என்பது என்று பேசுகிற பேச்சு அவர்கள். தன்மான கடல் தழைத்து வந்த மகம் இவர் பேச்சை கேட்டால் இவருடைய பேச்சை கேட்டால் தென்னங்கன்றுகள் தேக்கு மரங்களாகும், வாழைக்கன்றுகள் வாகை மரங்களாகும், அப்படி பேசுவார். சுந்தர தமிழில் செதுக்கி சிற்பி, நாக்குக்கு சலங்கை கட்டி நளினமாக விளையாடுகிற பெருந்தகை, காலால் நடக்கும் உடகை தன்னுடைய நாவால் நடந்த பெருந்தகை. இவர் பேசாத ஊரே கிடையாது தமிழ்நாட்டில், அவருக்கு செல்லாத இடங்களே கிடையாது. அவர்கள் வெல்வெட்டு வார்த்தைகள் நம்மை வீழ்த்தி இருக்கிறார்கள். நாவுக்கரசர், நற்றமிழ் வித்தகர், நடமாடும் பல்கலைக்கழகம் அருமை அண்ணன் அவர்களே, உங்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நினைவாலும் கனவாலும் இணையாலும் தமிழ் மகனே, உன்னுடைய தேமாவும் புளிமாவும் எங்களை எல்லாம் சொக்க வைக்க இருக்கிறது. இங்கே பெருமக்கள், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு நான் இங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய அருளாளர் அண்ணன் ஆரம்பிய இந்த நேரத்தை நினைத்து பார்க்கிறேன். அப்பழுக்கற்ற ஒப்பற்ற தலைவர், மறைந்த மாமேதை, நம்மை எல்லாம் வாழ வைத்த தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஆணையை பேணி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எனும் கவிதைகளை பாடி, அடக்கம் பொறுமை உறுதி எனும் அணிகளைச் சூடி, அறிஞர் அண்ணா கால் சுவட்டில் பொன்மனச் செம்மலின் புகழ்மன குவியலாகவும், எங்கள் மனச்சோலையில் இதம் தரும் தென்றலாகவும், எங்களுக்கெல்லாம் தாயாக தந்தையாக அண்ணனாக தம்பியாக சகோதரனாக ஒற்ற துணைவனாக எங்களை எல்லாம் வழிநடத்தி சென்ற அருமை அண்ணன் ஆறு அருளாளர் அவர்கள் நின்ற மேடையிலே நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அருமை அண்ணன் அவர்கள் ஆரம்பியவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் உழைப்பின் வரலாறு, முயற்சியின் சரித்திரம், துணிவின் பேர் பேரகராதி, ஆற்றலின் களஞ்சியம், அரிய சிந்தனையின் பெட்டகம், கண்ணிமை போல் இந்த கண்ணம் கம்பன் கழகத்தை கடந்த இருபது ஆண்டு காலமாக கட்டி காத்து வந்த பெருந்தகை இல்லாத இடத்தில் அடியேன் நின்று கொண்டிருக்கிறேன். நினைத்து பார்க்கிறேன், அற்றை திங்கள் அவ்வண் நிலவில் அண்ணன் அருளாளர் அவர்கள் தான் இங்கே வரவேற்பறை சொன்னார்கள். இற்றை திங்கள் இவ்வண்ணில் அடியேன் நின்று கொண்டிருக்கிறேன். எதை சொல்வது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை. அவர் இல்லாதது எங்களால் நிரப்பவே முடியவில்லை. பெருங்கதை கிள்ளிவளவன் இறந்து கிள்ளிவளவன் இறந்து விடுகிறான். சங்க இலக்கியத்தில் கிள்ளிவளவன் இறந்துடுறான். ஏண்டா எப்படிடா இறந்தான்னு கேட்டா, உன்னை உன்னுடைய உயிரை பிரிப்பதற்கு யாராலும் முடியாது, போர் செய்து போயிட முடியாது, பேச்சு முடியாது, எப்படிப்பா உன்னை வந்து யமன் எடுத்து போயிட்டான் அப்படின்னு கேட்டா, அதுக்கு சொல்கிறான், எழுதுறான், கிள்ளிவளவனிடத்திலே போய் ஒரு புலவன் யாசகம் கேட்டானாம், உன்னுடைய உயிரை தா என்று. புலவன் கேட்டதால் தன்னுடைய உயிரையே தந்ததாக சொல்லுவார்கள். அதுபோன்றுதான் யமன் ஆரம்ப இடத்திலே வந்து விண்ணிலே கம்பன் விழா நடத்த வேண்டும், நீ கொஞ்சம் வர வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். அதனால தான் அவர் சென்றிருப்பார் என்று நினைக்கிறேன். பாரதி சொல்லுவான், பாரதி அற்புதமாக சொல்லுவான், ரவிவர்மா இறந்து விடுகிறான், சின்ன வயசில் இறந்து போகிறான். அதுக்கு அவர் சொல்கிறான், வானத்து தேவதைகள் அந்த வண்ணத்தை வரையறுப்பதற்கு உன்னை அழைத்தார்களோ அதற்காகத்தான் நீ விண்ணுலகம் சென்று விட்டாய் என்று பாரதி சொல்லுவானே, அதைத்தான் என்று பார்க்கிறேன். வாய்மை காத்த பெருந்தகை. ஏன்னா அவரை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் அவர் மாதிரிலாம் உலகத்தில் ஒரு பார்க்கவே முடியாது. அவ்வளவு தூய்மையும் நேர்மையும் வாய்மையும் நிறைந்த ஒரு பெருந்தகை. இந்த விழான்னு சொன்னால் ஆறு மாதம் வேலை செய்வார்.
ஆறு மாதம் உட்காந்து ஒவ்வொரு பத்திரிகையும் ஒவ்வொரு எழுத்தையும் தானே பார்ப்பார்கள். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு, அதாவது தலைப்பு போட்டோம்னா தலைப்பு யாராவது கொடுத்துட்டா ஒத்துக்கவே மாட்டார். அவர் தான் உட்காந்து ஒவ்வொரு தலைப்பையும் பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட பெருந்தகை அவர் தான் இந்த இயக்கத்தை கட்டி காத்து இந்த கம்பன் கழகத்தை எங்களுக்கு எல்லாம் வழிநடத்தி சென்ற பெருந்தகை. அவரை இந்த நேரத்திலே நினைத்து பார்ப்பது என்பது எங்களால் நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகும். ஏன்னா அவரை இழந்த வலி இன்னும் தீராமல் இருக்கிறேன். தாயின் மடி இழந்த ஒரு குழந்தையின் தவிப்போடு நான் தலைவர் பதவி ஏற்றிருக்கிறேன். அவர் இருந்தபோது இலக்குவனுக்கு இலக்குவனைப் போல அவருக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தேன். அவர் இல்லாத போது பாதுகை சுமக்கும் பரதனைப் போல் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். அவர் நினைவுகளை போற்றி அவருக்கு நன்றி காணிக்கையாக செலுத்த வணங்க மகிழ்கிறேன். இந்த நேரத்திலே நீதியரசர் அவர்களை பற்றி, மூமு ஐயா மூமு இஸ்மாயில் அவர்களை பற்றி நான் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு பெருந்தகை. அவருக்கெல்லாம் நீதி நீதியரசராக இருந்து வேறு மாநிலத்துக்கு நீதியரசராக மாற்றலாகிவிட்டது. அப்போ போக சொல்லி கேட்டாங்களா அவர் போய். அவர் சொன்னாரா, நான் போக மாட்டேன், ஏன்னா எனக்கு இங்கே சென்னை கம்பன் கழகம் தான் எனக்கு முக்கியமே தவிர அங்கே வேறு எது த தலைமை நீதிபதியாக வேறு மாநிலத்துக்கு போட்டால் கூட நான் போக மாட்டேன்னு சொன்ன ஒரு பெருந்தகை நீதியரசர் அவர்கள். இந்த கம்பன் கழகத்தை அப்படி காட்டல. ஏன்னா அவரை பற்றி அவரை பற்றி நிறைய சொல்லிக்கினே போகலாம். நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அவருடைய நூல்கள் எல்லாம் சென்னையிலே இருக்கிற பிராமணர்கள் வீட்டில் எல்லா வீட்லேயும் அந்த நூல்கள் இருக்கும். அவருடைய படம் போட்ட நூல் கம்பராமாயண புக்கு வந்து எல்லா வீட்லேயும் நடு சாமி வீட்டில் சா சாமி ரூமில் வச்சு கும்பிடுவாங்க. எல்லாம் போய் கேட்டாங்க, என்னங்க அவர் ஒரு முஸ்லீம் ஆச்சே, அந்த நூலை உங்கள் வீட்டில் வைக்கிறீங்களேன்னு சொன்னார். அவர் முஸ்லீம் இல்லை, எங்களை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு அவரை கம்பனாக தெரிகிறது, ராமனாக தெரிகிறது என்று எல்லாம் சொல்லி அந்த பெருமக்களை எல்லாம் அவர் தான் இந்த கம்பன் கழகத்தை கட்டி காத்து வந்தார்கள். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா வால் கத வா ராமாயணம் ராமாயணத்தை முழுமையாக படிக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தா வால்மீகி ராமாயணத்தை படித்தால் முழுமையாக கம்பராமாயணத்தை தெரிந்து கொள்ளலாம். அதுக்காக என்ன பண்ண சமஸ்கிருதம் படித்தார்கள். அப்போ கம்பன் மீது அவருக்கு ஈடுபாட்டை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருந்தகை இந்த இயக்கத்தை, இந்த கம்பன் கழகத்தை கட்டி கட்டி காத்து வந்தார்கள். அவருக்கு பிறகு அண்ணன் அருளாளர்கள் வந்தார்கள். ஏன்னா இந்த இதை பொறுத்து இந்த இதை பொறுத்தவரையிலும் ஒன்று ஒன்று சொல்லணும்னு சொன்னோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த கம்பன் கழகம் தொடங்க தொடங்கிய போது அப்போ வட அப்போ அதெல்லாம் ஆங்கில பத்திரிகை ஒன்று அழகாக எழுதிச்சு அவரை பற்றி, the right person in the right place என்று அப்படின்னு அழகாக எழுத கம்பன் கழகத்தை பற்றி வரலும். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை அவருக்கும் இந்த நேரத்திலே நான் நினைத்து பார்க்கிறேன், நெஞ்சுருகி நிற்கிறேன். அதே போன்று ஏவிஎம் நிறுவனம், இந்த கம்பன் கழகம் அவங்க இல்லை நாங்களாம் இல்லை. அந்த கம்பன் கழகத்திற்கு அந்த ஏவிஎம் நம்ம ஏவிஎம் ராஜேஸ்வரி மண்டபத்தை தள்ளி தந்து மூன்று நாட்கள் நிகழ்ச்சி, எவ்வளோ ஒரு பெருந்தகை பாருங்க. இந்த கம்பன் கழகத்திற்காக, கம்பனை போற்றுவதற்காக, பாராட்டுவதற்காக எம்ஜிஎம் சொன்னோம்னா ஆங்கிலத்தில் எல்லா திரைப்படங்களும் எடுப்பாங்க. ஆனால் ஏவிஎம் சொன்னால் தமிழ்நாட்டில் அப்படித்தான். ஒரு பெரிய பெருமகன், அந்த பெருமகனார் அவர்கள் அவர்களே அவர்களும் எப்படிப்பட்ட பெரிய பெரிய மன்னாதி மன்னர்கள் எல்லாம் திரைப்படங்கள் எடுத்தார்கள். கம்பனியில் அதிகமான ஈடுபாடு கொண்ட பெருந்தகை. ஒரு முறை மத்திய அரசு அப்போ முதலமைச்சராக இருந்தவர் பாரதியினுடைய பாரதியின் தேச இந்த பாரதியினுடைய நூல்கள் எல்லாம் ஏவிஎம் நிறுவனமும் தான் வச்சுருந்தாங்களாம். அப்போ முதலமைச்சர் போய் கேட்டாராம், அந்த இதை உத அந்த சொத்துரிமையை எங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு என்ன பணம் வேணுமோ கொடுங்க, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கேட்டாராம். அப்பொழுது சொன்ன ஏவிஎம் நிறுவனத்தை மெய்யப்ப செட்டியார் சொன்னாராம், பாரதி தமிழ்நாட்டுக்கே சொந்தக்காரன், அதுக்கு போய் இதுக்கு நான் பணம் கொடுக்கணுமா, வேண்டாம் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொன்னாராம். அப்படிப்பட்ட ஏவிஎம் நிறுவனத்திலே ஏவிஎம் நிறுவனத்தை நடத்திய அந்த பெருந்தகை இந்த கம்பன் கடகை ஐம்பது ஆண்டுகள் நடப்பதற்கு அவர் மூலமும் முதலுமாக இருந்த பெருந்தகை. இந்த நேரத்தில் அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கம்பன் கழகத்தை பற்றி நாளும் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் கம்பனை பற்றி இங்கே இந்த மூன்று நாட்களும் மிக சிறந்த பேச்சாளர்கள், மிக சிறந்த அறிஞர் பெருமக்கள் அறிவுரையாற்ற இருக்கிறார்கள், தொகுப்புரையாற்ற இருக்கிறார்கள். இங்கே நீதி இங்கே நம்முடைய பெருமகனார், இங்கே நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற நீதியரசர் நம்முடைய செந்தில்குமார் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய கிருஷ்ணா சீனிவாஸ் நம்முடைய அவர் நம்முடைய துணைத் தலைவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய இலங்கையிலே இருந்து என்னுடைய பிள்ளை கம்பல் கம்பவாரிதி ஜெயராஜ், உலகத்தில் பார்க்கவே முடியாது. நான் எங்கு போனாலும் பெருமையாக செய்ய, எனக்கு மீண்டும் ஒரு பிறவி கிடைக்க வேண்டும் என்றால் கிடைக்கும் என்றால் எனக்கு ஜெயராஜ் தான் பிள்ளையாக பிறக்க வேண்டும், அல்லது நான் அவனுக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நேர்மையும் வாய்மையும் தூய்மையும் பெற்ற ஒரு பெருந்தகையை பார்க்கவே முடியாது. தோய்ந்து போன ஒரு பெருந்தகை, கம்பனில் தோய்ந்து போன பெருந்தகை அவர்களெல்லாம் இங்கே பேச இருக்கிறார்கள். மூன்றாம் மூன்று நாள் நிகழ்ச்சியிலேயும் நீங்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும், அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும். இடம் சில நேரங்களில் சில ப பற்றாக்குறைகள் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. காரணம், இந்த இடம் கொஞ்சம் நெருக்கடியாக போச்சுங்க, வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, வேறு வழி இல்லை. இது ஐம்பதாவது ஆண்டு தொடக்கம், ஐம்பதாவது ஆண்டு நிறைவு மிகப்பெரிய அளவில் சென்னையிலே நடத்த இருக்கிறோம். தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களும் மற்றவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தோ தோய்ந்த ஒரு பெரிய நூல் ஒன்றை நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம். ஆகவே இந்த ஐம்பதாவது தொடக்கத்திலே மலர்களை உங்கள் கைகளிலே தருகிற பொழுது இந்த மலரின் வாசத்தை நானும் பெறுவதைப் போல பன்னீரை உங்கள் தெளிக்கும் பன்னீரை உங்கள் மீது தெளிக்கிற பொழுது அந்த பன்னீரின் தூறலை நானும் பெறுவதைப் போல கம்பன் கழகம் இன்னும் நூறாண்டுகள், சென்னை கம்பன் கழகம் இன்னும் நூறாண்டுகள் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யான் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக பூடகமே தோல்வடையே தோடி செவிப்பூவை பாடகமே என்றனைய பல்கலையும் யாமணியோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேழு உம்பா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.